மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் தொகுதி செங்கத்தில் உள்ள நீர்வளத்துறையின் பழுதடைந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய பாசன பிரிவு கட்டிடம் கட்டும்பணி நிதி நிலைமைக்கேற்ற முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும். பேரவைத் தலைவர்களே, செங்கம் தொகுதி செங்கத்தில் அமைந்துள்ள செங்கம் பிரிவு அலுவலக கட்டிடம் மற்றும் குடியிருப்பு ஆகியவை சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டவை. தற்போது இந்த கட்டிடங்கள் மிகவும் பழுதடைந்து உள்ளதை நாங்கள் அறிவோம். இந்த கட்டிடங்களுக்கு நீர்வளத்துறை செங்கம் பிரிவு அலுவலக கட்டிடம் மற்றும் குடியிருப்பு கட்டிடம் ஆகியவற்றை கட்ட இன்றைய ஷெட்யூல் ரேட் பிரகாரம் ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ ஆகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. முன்னுரிமை அடிப்படையிலே இந்த பணி எடுத்துக்கொள்ளப்படும். சாத்தனூர் அணையில் புதிய ஆய்வு மனை கட்ட அரசு ஐம்பது கோடி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் எடுத்துக்கொள்ளப்படும். பேரவைத் தலைவர்களே, அந்த திட்டத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உறுப்பினர் சொல்கிறாரோ அப்படி எடுத்துக்கொள்கிறோம். பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் இந்த மன்றத்திலே நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறார். ஆனால் இப்பொழுது புதிதாக வந்தவர் கிரி, அவர் கேட்ட கேள்விக்கு இவர் கட்டித்தருமா என்கிறார். இதை முன்னாலே நீங்கள் கேட்டிருந்தால் அப்போவே கட்டி கொடுத்திருப்பேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தன் கேள்வியில் இரண்டாவது பாகத்தில் குறிப்பிட்ட டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படுமா என்பது அதை அரசு வேகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. நானே அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறேன். எனவே எப்படியும் அந்த காட்டுமன்னார் கோவில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும். நீங்கள் சொல்கிற சரி, திரும்பட்டும் வரையில் திரும்ப. அந்த பூங்கா பற்றி எல்லாம் இதற்கு ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், சுற்றுலாத்துறை. அவர் அந்த கதையை பார்ப்பார். இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த உறுப்பினருக்கு செய்யாமலா இருப்போம்?